ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் இனி உன்னோடு தான் இருக்கப் போகிறேன் என்று கூறி ஒரு உறவு நாளை உன்னை தேடி வரப்போகின்றது. யார் அந்த உறவு? என்னுடன் இருக்கப் போகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எனக்கு மிகவும் பிடித்தமான உறவா என்று கேட்கின்றாயா? உனக்கான பதிலையும் உண்மையையும் சொல்கின்றேன், முழுமையாக கேள் தங்கமே. ஒரு உறவு உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளது. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய துணையாக, நீ விரும்பும் நபராக, உன் உறவாக, நட்பாக, சகோதர சகோதரியாக, யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது உன்னுடன் நான் கொஞ்ச நாள் இருக்க வேண்டும் என்று கூறி உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். பல பிரச்சனைகளோடு நான் வந்துள்ளேன். உன்னை பார்த்ததும் என் மனம் அமைதியாகின்றது. உன்னுடன் நான் இருந்தால் என்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் சரியாகிவிடும். என் மனமும் நிம்மதியடையும். உன்னுடன் நான் இருந்து கொள்ளவா சற்று காலம் என்று கேட்கப் போகின்றார். நீ என்ன சொல்வது என்று தெரியாமல் மனம் தடுமாறி நிற்கப் போகின்றாய். நான் இருப்பதோ வேலை செய்வதற்காக ஒரு இடத்தில், இங்கு வந்து மற்றொருவரை தங்க வைத்து கொள்வது சரியாக இருக்குமா என்று பல பேரை யோசித்து, சரி இங்கேயே தங்கிக்கொள் என்று உன் மனம் சொன்னாலும் அதை மற்றொரு மனம் ஏற்க மறுக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து நிற்கப் போகின்றாய். எனக்கே ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கின்றது. நானே பல பிரச்சனைகளில் இருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன். இதில் மற்றொரு பிரச்சனையா என்று உன் மனம் கேட்கின்றது. ஆனாலும் என்னை நம்பி வந்தவரை விடுவதற்கும் மனமில்லை என்று மறுபுறம் சொல்கின்றது. இப்படி பல்வேறுமான பிரச்சனைகள் நாளைக்கு வரப்போகின்றது. ஆனால் வந்திருக்கும் உறவு உனக்கு மிகவும் பிடித்த உறவாக இருப்பதினால், மறுப்பு தெரிவிக்க முடியாததால், அவர் மீது உனக்கு மரியாதை இருப்பதனால் நீ அவரை உன்னுடன் தங்க வைத்து கொள்ளப் போகின்றாய். அந்த நபர் யார், எதற்காக வந்துள்ளார் என்பதை நாளை உனக்கு முழுமையாக தெரியும். ஆனால் நிச்சயம் உன்னை தேடி ஒரு நபர் வர உள்ளார். அதை மட்டும் மறந்து விடாதே. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. அனைத்தும் சரியாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறதே என்பதை நினைத்து எப்பொழுதும் மன வருத்தத்தில் இருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் முடிந்துவிடும். குடும்ப பாரம் தாங்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் உனக்கு நல்ல ஒரு வழியை உன் அப்பா நான் காண்பிக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு இத்தனை கவலை வேண்டாம். நிம்மதியாக கண்ணை மூடி உறக்கம் கொள் தங்கமே. உறங்கினால் தூக்கமில்லை என்று தவிக்காதே. அனைத்தையும் சரி செய்து தருகின்றேன். ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல ஊதிய உயர்வு, நல்ல வருமானம், நிரந்தர வருமானம் ஆகியவற்றை உனக்காக நான் செய்து தருகின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து எதையும் நினைக்காமல் நிம்மதியாக தூங்கு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.